வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
நீலகிரி மாவட்டம் குந்தலாடியில் செயல்பட்டு வந்த மனநல காப்பகம் சீல் வைக்கப்பட்டு போலீஸ் விசாரணை நடைபெறுகிறது. பாஜ மாவட்ட தலைவர் மோகன்ராஜ் தலைமையிலான குழுவினர் மனநல காப்பகம் செயல்பட்ட கட்டிடம் மற்றும் அங்குள்ள மயானம் உள்ளிட்ட இடங்களில் ஆய்வு செய்தனர். போலீசார் விசாரணை செய்து குற்ற செயல்கள் குறித்து நடவடிக்கை எடுக்க மாவட்ட நிர்வாகம் போலீசாரை வலியுறுத்தினர்.
சுரேஷ் கிடைக்கலையோ?
இங்க யாரும் கேட்கறதுக்கு ஆள் இல்லை.
கேட்கறதுக்கு ஆள் இல்லை.
ஆளு அதான்.
அதனால அது வெளியே தெரியல. இப்ப ஏதோ ஒரு தலை போட்டு போன கலெக்டர் கொடுத்தாங்க.
அது
தெரியாது.
என்ன பணத்தா இருக்கும். பகுதியில் லவ் ஷேர் என்ற மனநல காப்பகம் உரிமையின்றி, அதாவது எந்தவித அரசாங்க உரிமையும் பெறாமல் ஒரு திரு அகஸ்டின் என்பவரால் கடந்த 25 ஆண்டுகளாக நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. அரசாங்க அதிகாரிகளும் பலமுறை இங்கு வந்து சென்றிருக்கிறார்கள். ஆனால் எந்த ஒரு நடவடிக்கையோ இல்லை அதற்கு உரிமையோ கொடுத்த மாதிரி தெரியல. எந்த பொதுவாக மனநல காப்பகம் நடத்தினா ஒரு உரிமை வாங்கணும். அது மாத்திரம் இல்லை, இந்த பகுதியே ஒரு மர்மமாக இருக்கிறது. இந்த பகுதியில் வந்து ஒரு மனநல காப்பகத்தை கட்டியிருக்கிறார்கள். அவர் ஒரு தொழிலாளியாக இருந்து இந்த மனநல காப்பகத்தை நடத்தி கொண்டிருக்கிறார். அது மாத்திரம் அல்ல, அவர் ஒரு சினிமா கூட எடுத்திருக்கார். பல நல்ல வசதியாக வாழ்ந்திருக்கிறார். அதை பார்க்கும் பொழுது இந்த மனநல காப்பகத்தில் பல குற்றங்கள் நடந்திருக்கலாம் என்று தோன்றுகிறது. அரசாங்கம் இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கல. இப்போ யாரோ ஒருவர் அதற்கு மனு போட்டு மாவட்ட ஆட்சியர் அவர்கள் நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள். இதோடு விட்டுவிடாமல் இதை தொடர்ந்து இதை பற்றி விசாரணை நடத்தி கடுமையாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது நம்ம பாரதிய ஜனதா கட்சி சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
திருப்பூர் மாவட்டம் குப்பாண்டம்பாளையத்தில் மளிகை கடை வைத்திருப்பவர் ஸ்ருதி. இவரது கடைக்கு வந்த தம்பதியினர் தங்க கட்டியை ஸ்ருதியிடம் காட்டி குறைந்த விலைக்கு தருவதாக கூறினர். ஸ்ருதி ஒரு கட்டியை வெட்டி கடையில் கொடுத்து சோதித்தார். அது உண்மையான தங்கம் என்றதும் அவர்களிடமிருந்த 1 கிலோ தங்க கட்டியை ரூபாய் 13 லட்சம் கொடுத்து வாங்கினார். பின்னர் தங்க கட்டியை கடையில் விற்க கொண்டு சென்றபோது அது தங்கம் இல்லை என்பதும் பித்தளை என்பதும் தெரியவந்தது. வீரபாண்டி போலீசில் ஸ்ருதி புகார் கூறினார். தம்பதிகளை பிடித்து விசாரித்தனர். ஆந்திரா குண்டூரை சேர்ந்த ரவி, அவரது மனைவி துர்கா மற்றும் அவரது உறவினர்கள் முனுசாமி, குமாரி ஆகியோரை கைது செய்தனர். அவர்களிடமிருந்து 6 கிலோ போலி தங்க கட்டிகளை பறிமுதல் செய்தனர். ஓசூர் பேரண்டப்பள்ளி வனப்பகுதியிலிருந்து ராயக்கோட்டை ரோடு பகுதியில் சுற்றித் திரிந்த 2 வயது புள்ளிமானை நாய்கள் கடித்து குதறின. நாய்களிடமிருந்து தப்பிக்க முனிராஜ் என்பவரது வீட்டு காம்பவுண்டிற்குள் புள்ளிமான் நுழைந்தது. ஓசூர் வனத்துறையினருக்கு தகவல் அளித்தனர். வனத்துறையினர் புள்ளிமானை வலை போட்டு பிடித்தனர். ஓசூர் கோபச்சந்திரம் வனத்துறை அலுவலகத்தில் காயமடைந்த புள்ளிமானுக்கு முதலுதவி சிகிச்சை அளித்தனர். பேரண்டப்பள்ளி வனப்பகுதியில் மீண்டும் விடுவித்தனர்.
நீலகிரியில் நூற்றாண்டு பழமை வாய்ந்த மலை ரயிலுக்கு கடந்த 2005 ஜூலை 15ஆம் தேதி யுனெஸ்கோ சார்பில் பாரம்பரிய அந்தஸ்து கிடைத்தது. பாரம்பரிய அந்தஸ்து கிடைத்து 19வது ஆண்டு கொண்டாட்டம் குன்னூர் ரயில் நிலையத்தில் நடைபெற்றது. மலை ரயில் ரத அறக்கட்டளை சார்பில் சுற்றுலா பயணிகளுக்கு இனிப்பு வழங்கி துண்டு பிரசுரம் வழங்கினர். தோடர் பழங்குடியின முதல் பட்டதாரி வாசமல்லி மலை ரயில் குறித்து தோடர் மொழியில் பாடல் பாடி சுற்றுலா பயணிகளை மகிழ்வித்தார். மலை ரயிலில் குன்னூர் வந்த டூரிஸ்டுகளுக்கு பாரம்பரிய அந்தஸ்து குறித்து மலை ரயில் அலுவலர் முருகேசன், மலை ரயில் ரத அறக்கட்டளை நிறுவன தலைவர் நடராஜன், மலை ரயில் ஆர்வலர்கள் விளக்கமளித்தனர். ஈரோட்டில் காமராஜ் சிலைக்கு காங்கிரஸ் முன்னாள் தலைவர் EVKS Elangovan மாலை அணிவித்தார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட தலைவர் திருச்செல்வம், கவுன்சிலர் ரவி உள்ளிட்ட திரளான காங்கிரஸ் கட்சியினர் பங்கேற்றனர்.
தேசிய காங்கிரஸ், இந்திய தேசிய காங்கிரஸ், இந்திய தேசிய காங்கிரஸ், அன்னை சோனியா காந்தி.
என்கவுண்டர் எப்படி நடந்தது என்பதை வீடியோ காட்சிகள் மூலமாகவும் ஆம்ஸ்ட்ராங்கனுடைய அண்ணன் அவர்கள் கொடுத்த வாக்குமூலமும் மிக தெளிவாக இருக்கின்றது. ஆகவே இதற்கும் திராவிட முன்னேற்றத்திற்கும் முடிச்சு போடுவது என்பது வேண்டும் என்று ஸ்டாலின் ஆட்சியை கொச்சைப்படுத்த வேண்டும் என்பதற்காக எதிர்கட்சிகள் செய்கின்ற போராட்டம். என்கவுண்டரில் சந்தேகம் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. நேற்று நான் ரயிலிலே தான் சென்னையில் இருந்து வந்தேன். அதே ரயிலில் தான் நம்முடைய முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடியும் வந்தார்கள். அவரிடம் இதை பற்றி என்கவுண்டர் பற்றியெல்லாம் அவர் சொல்லவில்லை. அவரை பொறுத்தவரையில் எப்படி சசிகலாவை ஒழிப்பது, எப்படி ஓபி பன்னீர்செல்வத்தை ஒழிப்பது, எப்படி தினகரனை ஒழிப்பது, எப்படி பாரதிய ஜனதா கட்சிக்கு ஜால்ரா தட்டுவது என்பதில் தான் அவர் கவனம் செலுத்தி கொண்டிருக்கின்றாரே ஒழிய திடீரென்று எழுந்து என்கவுண்டரில் நம்பிக்கை இல்லை என்று சொன்னால் யார் ஏற்றுக்கொள்வார்?
புதுச்சேரி அடுத்த கொத்தபுரி நத்தம் கிராமத்தில் அரசு பள்ளி உள்ளது. இந்த பள்ளியில் 350க்கும் மேற்பட்ட மாணவர்கள் படிக்கின்றனர். இந்த பள்ளியில் ஆசிரியர் பற்றாக்குறை உள்ளது. கல்வித்துறைக்கு புகார் அளித்தும் இதுவரை நடவடிக்கை எடுக்கவில்லை. ஆசிரியர் பற்றாக்குறையால் எங்களால் படிக்க முடியவில்லை என்றும் CBSE பாடத்தை புரிந்து கொள்ள முடியவில்லை எனவும் குற்றம் சாட்டிய மாணவர்கள் வகுப்பை புறக்கணித்து மறியலில் ஈடுபட்டனர். மறியலால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
சயின்ஸுக்கும் இங்கிலீஷுக்கும் மிஸ் இல்லை. சயின்ஸ் மிஸ் இருக்கிறாங்க, அவங்க வயசானவங்களா இருக்கிறாங்க, நடத்துறது எனக்கு புரிய மாட்டேன்து.
ஸ்டேட் போர்டா இருந்தா அவங்க எழுதி போறது அதெல்லாம் வச்சு நாங்க படிச்சுக்க முடியும். சிபிஎஸ்சியா இருக்குது, அவங்க நடத்தினாதான் எங்களுக்கு புரியும். மிஸ் கேட்டா அதோ அனுப்புறதோ அனுப்புறேன்றாங்க. ஒரு மாசம் ஆகுது. பேரண்ட்ஸ் மீட்டிங் அப்ப சொன்னாங்க அனுப்ப சொல்லி, அனுப்புறேன் அனுப்புறேன். ஒரு மாசம் ஆயிடுச்சு, இன்னமும் மிஸ் அனுப்பல. சின்ன பசங்களுக்கு இன்னும் புக்கு வரல, 6th 7th இன்னும் புக்கு வரல. அவங்க எப்படி படிக்கிறது? புதன்கிழமை பீரியட் டெஸ்ட் நாங்க எப்படி எழுதுறது? அது நாங்க மார்க் அவங்க போடுவாங்களா? இது வந்து பப்ளிக் எக்ஸாம்ல இந்த மார்க் போட்டா அந்த மார்க் இவங்க தருவாங்களா? மார்க் போயிடுச்சா எங்களுக்கு தானே இது ஃபியூச்சர். நாங்க என்ன பண்றது? எங்களுக்கு டீச்சர்ஸ் வேணும், டீச்சர்ஸ் வேணும். அது மாதிரி வாட்ச்மேன் இல்ல. அப்புறம் வந்து வேலை செய்யற அக்கா ஒருத்தவங்க மாத்துனாங்க, டிஎம்எஸ் மாத்துனாங்க, இன்னும் திரும்ப கொடுக்கல. அவங்க இல்லாதனால நாங்க ஸ்கூல்ல இருக்கிற பசங்க வேலை செய்ய கூப்பிடுறாங்க, சாப்பாடு எடுத்து வைக்கிறதுக்கு மத்த இடத்துக்கு ஸ்கூல்ல இருக்கிற பசங்களை கூப்பிடுறாங்க. நாங்க படிக்கிறப்ப வந்து இதை மட்டும் எடுத்து வச்சுட்டு போ, அதை மட்டும் எடுத்து வச்சுட்டு போ அப்படின்னு கூப்பிடுறாங்க. வந்து
இந்த பள்ளியில வந்து சயின்ஸ் டீச்சர் இல்ல, இங்கிலீஷ்க்கு டீச்சர் இல்ல. வர வெனஸ்டே எங்களுக்கு பீரியாடிக் டெஸ்ட். டீச்சர் இல்லாம எங்களால எப்படி எக்ஸாம் எழுத முடியும்? அதுக்கான மார்க் எங்களால கொடுக்க முடியுமா? மேஜரான இஷ்யூஸ் என்னன்னா, இங்க வாட்ச்மேன் இல்ல. எல்கேஜி யூகேஜி இருக்கிற பில்டிங் வந்து இடிஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாம பாத்ரூம் கிளீனா இல்ல, சாப்பாட்டுல புழுலாம் இருக்கு. இதெல்லாம் கேட்டா வருவாங்க வருவாங்கன்னு தான் சொல்றாங்களே தவிர இன்னும் டீச்சர்ஸ் யாருமே வரவே இல்ல. நீங்க நல்லா மார்க் எடுக்கணும், படிச்சு நல்லா மார்க் எடுக்கணும், 100% வரணும்னா மட்டும் போதுமா? எங்களுக்கு டீச்சர்ஸ் வந்தா தானே எங்களால படிக்க முடியும். கேட்டா வருவாங்க வருவாங்கன்னா இப்ப பீரியாடிக் டெஸ்ட் வருது சார், எங்களால எப்படி சார் மார்க் எடுக்க முடியும்? சயின்ஸ்க்கு இல்ல, இங்கிலீஷ்க்கு இல்ல. வந்தாங்கன்னா பேரண்ட்ஸ் கொடுக்குற பிரஷர்லாம் எங்க மேல காட்டுறாங்க. டீச்சர்ஸ் வந்தாங்கன்னா சரியா புரியவே மாட்டேங்குது அவங்க நடத்துறது ஒண்ணு ஒண்ணும். வந்து அப்படியே எழுதி போட்டு இதான் வரும், இதை படிச்சுக்கோங்க அப்படின்னா எங்களால எப்படி சார் படிக்க முடியும்? டீச்சர்ஸ் இல்லாத சார் இந்த ஸ்ட்ரைக்கே இங்க நடக்குது. எங்களுக்கு டீச்சர்ஸ் வந்தாதான் நாங்க படிக்கிறதுக்கு ரெடியா தான் இருக்கோம். நாங்க வந்து 10th result நல்லா எடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த முயற்சியே. ஸ்டேட் போர்டு வந்தா கூட பரவாயில்ல சார், சிபிஎஸ்சி கொண்டு வந்துருக்காங்க. நாங்க தான் 10th first set CBSE. நாங்க நல்லா படிக்கணும்ல, அதுக்கு டீச்சர் வந்தா தானே. நாங்க முயற்சி எடுக்க தயாரா தான் இருக்கோம். நாங்க படிக்கிறதுக்கு ரொம்ப தயாரா இருக்கோம். நாங்க ஒரு 100% வர அளவுக்கு நாங்க படிக்கணும் தயாரா தான் இருக்கோம். ஆனா அதுக்கான டீச்சர்ஸ் இங்க இல்ல.
மாதிரி எங்களுக்கு வந்து டீச்சர்ஸ் இல்ல சார், இங்கிலீஷுக்கும் சயின்ஸுக்கும். அதே மாதிரி வந்து பாத்ரூம் சரியில்லை சார். பாத்ரூம்லயும் வந்து நிறைய தண்ணி உள்ள போக மாட்டேங்குது சார். பில்டிங்கும் சரியில்லை சார். எங்களுக்கு வாட்ச்மேன் வேணும் சார். மாதிரி நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்கு சார். எதுக்குமே புதன்கிழமை டீச்சர்ஸ் வருவேன்னு சொன்னாங்க சார். அன்னைக்கு எங்களுக்கு எக்ஸாம், நாங்க எப்படி சார் படிச்சு எழுத முடியும்? ஒரு நாள் கூட இருக்காது சார் படிக்கிறதுக்குன்னு. எங்களுக்கு ஆஃப் டே ஆஃப் டே தான் சார் படிக்க வரும். இந்த மாதிரி புதன்கிழமை அன்னைக்கு வருவாங்கன்னா எப்படி படிச்சு எப்படி எழுத முடியும்? 100% வேணும்னா எப்படி சார்? 5 வருஷமா நாங்க 100% வாங்குறோம் சார். டீச்சர்ஸ் இல்லாம தான் சார் இப்போ 98%, 97% வாங்குறோம் சார்.
எங்களுக்கு வந்து எந்த புக்குமே தரல, தமிழ் புக்கு மட்டும் தான் தந்திருக்காங்க, எந்த புக்கு தரல. இப்போ சிபிஎஸ்சி அதனால புக்கு மாறுது. எங்களுக்கு வந்து நாளைக்கு எக்ஸாம் என்ன பண்றதுன்னே தெரியல. எக்ஸாம்ல மார்க் எடுக்கலனாலும் எங்க வீட்டுல எங்களை தான் திட்டுறாங்க, நாங்களும் திட்டுதான் வாங்குறோம். எங்களுக்கு புக்கு வேணும். டீச்சர்ஸ் அதே மாதிரி வர மாட்டாங்க. தமிழும் சயின்ஸ் சோசியல் இந்த மாதிரி சப்ஜெக்ட்ல மிஸ்ஸே வர மாட்டாங்க. பாத்ரூமும் கிளீனா இருக்க மாட்டேங்குது. பழைய பில்டிங் வந்து எல்கேஜி வந்து படுக்க வைக்கிறாங்க. அந்த பில்டிங் வந்து இடிஞ்சு இடிஞ்சு விழுது. பசங்களுக்குலாம் ஏதாவது ஆயிடுச்சுன்னா யார் பண்ணுவா? டீச்சர்ஸ் வேணும் எங்களுக்கு.
டீச்சர்ஸ் வர வரைக்கும் நாங்க இங்க தான் உட்காந்துருப்போம். மழை வந்தாலுமே சரி இங்க தான் உட்காந்துருப்போம்.
புதுச்சேரி என்ஆர் காங்கிரஸ் கட்சி அலுவலகத்தில் இன்று காமராஜர் பிறந்தநாள் கொண்டாடப்பட்டது. காமராஜர் படத்திற்கு முதல்வர் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் மரியாதை செலுத்தினர். நிகழ்ச்சிக்கு பின் செய்தியாளர்களை சந்தித்த முதல்வர் ரங்கசாமி, பாண்டிச்சேரியில் விரைவில் ரேஷன் கடைகள் திறக்கப்பட்டு இலவச அரிசி போடப்படும் என தெரிவித்தார்.
தலைவர் காமராஜர் வழியில் நின்று அரசை சிறப்பாக நடத்தி புதுச்சேரி மாநிலத்தை வளர்ச்சி பாதையில் கொண்டு வருவோம். விரைவில் போடப்படும். விரைவில் போடப்படும்.
புதுச்சேரியில் கவர்னர் ராதாகிருஷ்ணன் காமராஜர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். பின்னர் அவர் செய்தியாளர்களை சந்தித்தார்.
இந்த மாத இறுதிக்குள்ளாக பட்ஜெட் தாக்கல் செய்யப்படும். அதற்குரிய அனுமதியும் இன்னும் 2-1 நாளில் கிடைக்கும்.
உள்துறை அமைச்சர்
சார், ஏற்கனவே பிளானிங் மீட்டிங்கில் வந்து சொல்லியிருந்தீங்க, பல்வேறு நிலுவை திட்டங்கள் வந்து செயல்படுத்தப்படணும்னு.
எந்தெந்த திட்டங்களெல்லாம் பாதியிலே நிற்கிறதோ அந்த திட்டங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கப்பட்டு ஏற்கனவே செலவழித்திருக்கின்ற பணம் சமூகத்திற்கு பயன்படுகின்ற விதமாக முதலிலே அந்த திட்டங்களை முடிப்பது தான் சரியாக இருக்கும் என்று நாங்கள் கருதி இருக்கிறோம். அந்த வகையில் திட்டங்கள் நிறைவேற்றப்படும். எழுச்சிமிகு புதுச்சேரி என்பதுதான் நம்முடைய நோக்கமாக இருக்கிறது. அதை நோக்கிய பயணம் தொடரும். கூடுதல் நிதி வேண்டும் என்பதிலே மாற்று கருத்துக்கு இடமில்லை. ஆனால் ஒதுக்கப்படுகின்ற நிதிகள் விரயமாகாமல் மக்களை சென்றடைய வேண்டும்.
சார்,
அதற்கு தான் முதலில் முன்னுரிமை அளிக்கப்படும்.
நீதிமன்ற விழாவில் நீங்கள் குறிப்பிட்டீங்க, மறுக்கப்பட்ட நீதி தொடர்பாக பேசுனீங்க, என்கவுண்டர் வந்து தீர்வு இல்லைன்னு சொல்லி. நீங்கள் சொன்ன மறுநாளே தமிழ்நாட்டில் ஒரு என்கவுண்டர் நடந்தது.
என்கவுண்டர் மட்டுமே தீர்வாகாது என்பது வேறு, என்கவுண்டரே கூடாது என்பதல்ல. நீங்கள் போலீஸ் அதிகாரிகள் இறக்க வேண்டும் என்று விரும்புகிறீர்களா என்ன? ரவுடிகள் ஒழிக்கப்பட வேண்டும் என்று விரும்புகிறீர்கள் தானே? என்கவுண்டர் என்பது வராமல் இருப்பதற்கு என்ன வழி என்று நாம் பார்ப்பதற்கு ரவுடிகள் உருவாகாமல் இருக்க வேண்டும். ரவுடிகள் உருவாகாமல் இருக்க வேண்டும் என்பதற்கு அடிப்படையாக நாம் செய்ய வேண்டியது கட்டை பஞ்சாயத்துகள் இல்லாத ஒரு சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என்பதுதான் நான் பேசிய பேச்சினுடைய அடிப்படையான கருத்து.